இன்னைக்கு பேபி கார்ன் வச்சு ஒரு நல்ல சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சப்பாத்தி, ரொட்டி கூடலாம் வச்சு சாப்பிடலாம். பேபி கார்னை மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு சாஸ்பேனில் தண்ணி ஊற்றி கொதி வந்ததும் நறுக்கின பேபி கார்ன் உப்பு சேர்த்து 5 நிமிஷத்துக்கு அடுப்பை ஹையில் வச்சு வேக விடுங்க. 5 நிமிஷம் வெந்ததும் சுடுதண்ணில இருந்து எடுத்து தனியாக வச்சிடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய், நெய் ஊற்றி சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து பொடிசா நறுக்குன வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மஞ்சள் தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தக்காளி அரைச்சி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. வேக வச்ச பேபி கார்னை சேர்த்து கலந்துவிடுங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கடாயை மூடி மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக விடுங்க. பேபி கார்ன் நல்லா வெந்ததும் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து கலந்து விடுங்க. கடைசியாக கரம் மசாலா, கசூரி மேத்தி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான பேபி கார்ன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி, ரொட்டி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.